தவமாகவும் சகதியாகவும் வாழ்ந்துக்கிட்டு யாரெல்லாம் எங்கெல்லாம் வாழ்கிறாங்களோ அங்கெல்லாம் அழிவு நடந்துக்கிட்டு. என்னைக்கு கொடக்கல்லு கிரைண்டரா மாறிச்சோ அன்னைக்கு இந்த பிரபஞ்சம் மாறி போச்சு, கெட்டு போயிடுச்சு.
தலைகீழா மாறிடுச்சோ அதே மாதிரி இப்ப பூகமும் தலைகீழா மாறிச்சுங்களா?
அப்படிதான் ஆகும். நாலாயிரத்தி அறுநூற்றி இருபது அஸ்திகளை இது வரைக்கும் பண்ணியிருக்கிறேன்.
இது வரைக்கும்
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு அஸ்தி இருக்கு.
நான் உள்ள வரும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்துல போகாதீங்க வேண்டாம் அப்படின்னு ஒரு பயமுத்துற மாதிரி சொன்னாங்க. என்னையா இப்ப இந்த அஸ்தியில என்ன இருக்கு?
இது ஆத்மாவிற்கு வேகம் ஜாஸ்தி. அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் இப்போ அவங்களுக்கு வந்து எஜமான் மாதிரி, என்னைய கொண்ட புனிதப்படுத்த போகிறான், அவனை ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க வந்து என் கூட கொஞ்சுவாங்க, விளையாடுவாங்க, நிறைய விஷயங்கள் பேசுவாங்க.
ஒரே நேரத்துல கிட்டத்தட்ட பல்கா சாவுறாங்க. வயநாடு சாவா இருக்கட்டும், அப்ப இந்த சாவலை எப்படி எடுத்துக்கிறது?
எங்கெல்லாம் அதர்மம் தலை தூக்குகிறதோ அங்கெல்லாம் இறைவன் இயற்கையை சீட்டி அவர் வேலையை பார்த்துருவார்.
நீங்க பல ஆத்மாக்களோடு பேசும்போது இயற்கை அழிவு இது மாதிரி ஒரு அழிவு வரப்போகுது அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்க?
இல்லை, நான் அவங்களுடைய தேவைகள், அவங்களுடைய அவங்க பேசுறதெல்லாம் கேட்டால் நான் மனுஷனா நடமாட முடியாது.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு நபர் தான் சந்திக்க போறோம். ஆன்மீகத்துல வந்து பல பேர் காலு காலு இருந்தாலும் இவரை வந்து தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா இன்னைக்கு வந்துட்டு இருக்காரு. ஆனா வெளியில தெரியாம பல நன்மைகளை செஞ்சுட்டு வர்றாரு. நம்ம அவர் தான் சந்திக்க போறோம், வேற யாரும் இல்லை, ஆத்ம யோகி யோகானந்த குருஜி தான் நம்ம கூட இருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம், சிவாய நமக.
நலமா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேங்க.
அதாவது உங்களை வந்து ஒரு பிறந்தநாள் விழாவில் சந்திச்சேன். உங்களை பத்தி நம்ம விசாரிக்கும் போது பல்வேறு நன்மைகளை செஞ்சுட்டு வரீங்க. குறிப்பா ஆன்மீகத்துல அமரர் ஊதியா இருக்கட்டும், இங்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இரநூறு முந்நூறு பேருக்கு உணவா இருக்கட்டும், பல்வேறு நன்மைகளை செஞ்சுட்டு வரீங்க. ஆனா நீங்க இருக்கிற இடம் தெரியாம இருக்கு ஐயா. உண்மையிலே உங்களுடைய பிறப்பிடம் என்னது ஐயா?
எனது சொந்த ஊர் மயிலாடுதுறை. ஐந்தாவது மகனாக ஏழை தம்பதிக்கு ஏழை விவசாயிக்கு மகனாக பிறந்தவன். நானும் அனைவரும் போலேயே எல்லாமும் கொண்டுதான் வாழ்க்கையை வாழ்ந்து வந்தேன். எனக்குள்ள ஒரு விஷயம் என்னை என்ன உறுத்திக்கிட்டே இருக்கும். அதன் அடிப்படையில் நான் தினமும் படுக்கும் பொழுது நான் யார், நான் எதுக்காக இந்த பூமிக்கு வந்தேன், எனக்கு என்ன வச்சு என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற கேள்வியை நான் தினமும் ஆண்டவன்ட்ட ஒரு இடத்துல கேட்டுட்டு இன்றைய நாளை கடந்ததுக்கு நன்றி சொல்லிட்டு தான் நான் படுப்பேன். இந்த மாதிரி ஒரு வழக்கமான ஒரு சூழ்நிலையில் தான் ஒரு நாள் இரவு என் கனவில் சிவபெருமான் தோன்றினார்.
சிவபெருமான் தோன்றி ஒரு மந்திர உச்சாடனத்தை என் காதிலே உரைத்தார். அதன் பிரகாரம் இதுவரை காசிக்கு சென்று நாலாயிரத்தி அறுநூத்தி இருபது அஸ்திகளை புனித மோட்ச செய்து வந்திருக்கிறேன்.
கிட்டத்தட்ட இப்ப சிவனடியாரா நீங்க மாறிட்டீங்களா அப்படியா?
சிவனடியார் சிவனடியாராக நான் மாறவில்லை. சிவன் செய்த சிவன் கொடுத்த ஒரு வேலையை செய்து வருகிறேன்.
இல்ல இப்ப நீங்க என்னென்ன பணிகள் செஞ்சுட்டு வரீங்க தொடர்ச்சியா?
நான் இதுவரை காசியில் இறந்தால் முக்தி, காசியில் கங்காவில் அஸ்தியை கரைத்தால் முக்தி என்றார்கள். அதன் அடிப்படையிலே இறந்து போனவர்களுடைய யாரென்றே தெரியாத ஒரு நபரை எனது தாயாகவும் தந்தையாகவும் சகோதரனாகவும் என் மைத்துனராகவும் என் உறவு முறையை பெறச் சொல்லி அவர்கள் ஆத்மா சாந்தி அடைவதற்கான இந்து தர்மப்படி அந்த மந்திர உச்சாரண உபதேசங்களை செய்து அந்த ஆத்மாவை மோட்சம் செய்து வருகிறேன்.
இது வரைக்கும் நீங்க வந்து காசில வந்து எத்தனை அஸ்திகளை கரைச்சிருக்கிறீங்க? என்ன காரணம் இப்ப இந்த தொடர்ச்சியா வந்து ஆன்மாவுடைய அஸ்திகளை வந்து காசில கொண்டு கரைக்கிற வழியை நீங்க பார்த்துட்டு வரீங்க, என்ன காரணம் இது?
இது இறைவன் கொடுத்த வேலை. எனக்கு அதுல ஒரு திருப்தி இருக்கு. எல்லாருக்கிட்டையும் பணம் இருக்கும், ஆனா போகிறதுக்கான சூழ்நிலை அமையாது. பொதுவாகவே ஆலயங்கள்னு சொன்னாலே யாருக்கு யார் யாருக்கு கொடுப்பனை இருக்கோ அவங்க தான் அந்த ஆலயத்துக்கு போக முடியும். அதன் அடிப்படையிலேயே காசி மிக பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தலம், ஒரு புண்ணிய ஸ்தலம், காசி புண்ணிய ஸ்தலம். ஆகையாலே அந்த ஆத்மாக்களை அஸ்திகளை புனித மோட்சம் செய்து வருகிறேன்.
ஒரு மனுஷன் பிறந்தா ஒரு முறையாவது ஒன்று ராமேஸ்வரம் போகணும், காசிக்கு போகணும்னு சொல்லி விருப்பப்படுறாங்க, என்ன காரணம் ஐயா?
மதத்தின் அடிப்படையிலே இஸ்லாமியராக பிறந்தால் ஒரு முறையாவது மெக்காவுக்கு செல்ல வேண்டும், கிறித்துவராக பிறந்தால் ஒரு முறையாவது பாலஸ்தீனம் ஜெருசலம் சென்று வர வேண்டும் என்று அவர்களுக்குள் ஒரு கோட்பாடு இருக்கிறது. அதன் அடிப்படையிலே இந்துவாக பிறந்த யாவரும் வயது கோட்பாடு இன்றி அனைவருமே ஒரு முறையாவது காசிக்கு சென்று அந்த கங்காவில் குளித்து வந்தால் பூர்வ ஜென்ம கடன் தீரும் என்பது நம்ம முன்னோர்கள் ஐதீகம். அதன் அடிப்படையிலேயே இந்த வேலையை செய்து வருகிறேன்.
பொதுவாக வந்து காசியில வந்து போய் இறந்து அங்கே அடக்கம் பண்ணா அது மோட்சம் கிடைக்கும், அதாவது அந்த உடல் வந்து முழு ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு சொல்றாங்களே, உண்மையா அப்படியா?
thiruvanamalai நினைத்தாலே முக்தி. அதன் அடிப்படையிலே திருவாரூரிலே பிறந்தாலே முக்தி, காசியில் இறந்தால் முக்தி. அதற்காக நான் இறக்கப் போகிறேன் என்று என்னால் அங்கு போய் படுத்துக்கிட்டு அந்த ஒரு சம்பவத்தை செய்ய முடியாது. அது இறைவன் எப்போ அவர் கூப்பிட்றாரோ அப்போ அவர் கூப்பிட்டு போறாரு. என்னுடைய ஆத்மா இந்த சரீரம் தேகமானது எரியூட்டப்பட்டு அது சாம்பல் கரைக்க வேண்டிய பாக்கியம் இருந்தால் கண்டிப்பாக அது கரையும்.
இல்ல காசிக்கு அப்படி என்னையா ஒரு ஐதீகம் இருக்கா? ஏன் அங்கே போய் கரைக்கணும், அஸ்தியை கரைக்கணும், அங்கே போய் பிணங்களை எரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்களே, என்ன?
ஒரு மனிதன் வாழ்வில் எவ்வளவு சத்தியத்தோடு தர்மத்தோடு வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டான ஒரு ஆலயம்தான் அந்த காசி விஸ்வநாதர் ஆலயம். அரிச்சந்திர மகாராஜர் சிவனே அரிச்சந்திர மகாராஜராக மாறி அங்கு சென்று உடலை பிணத்தை எரித்து தன்னுடைய சத்தியம் தவறாமல் தர்மம் தவறாமல் வாழ்வதற்காக செய்த ஒரு சோதனையான ஒரு இடம்தான் அரிச்சந்திரா மகாராஜாவுடைய மயான பூமி தான், ருத்ர பூமி தான் அந்த காசி.
இல்ல, இப்ப இந்த ராமேஸ்வரருக்கும் காசிக்கு என்ன வித்தியாசம்? ஏன் எல்லாருமே காசிக்கு போகணும் காசிக்கு போகணுங்கிறாங்க?
இந்துவாக பிறந்தால் எவ எவர் ஒருவருமே காசிக்கு சென்று வர வேண்டும் என்பது நம்ம எங்களுடைய ஐதீகம். நம்மளோட முன்னோர்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு போ, பின்னாடி போ, வயசு இந்த வயசுலேயே உனக்கு என்ன இருக்குன்னு சொல்லி வேற மாதிரியான நம்மளை பயமுறுத்தி வைத்திருக்காங்க. குழந்தை முதல் பெரியவர் வரை சென்று வர வேண்டிய ஒரு புண்ணிய ஸ்தலம் தான் காசி.
முத முதல்ல நான் அஸ்தியை கரைக்கும் போது எப்படி வாண்டடா வந்துச்சா? எப்படி அந்த அஸ்தி கரைக்க வழி எப்படி ஆரம்பிச்சிங்க?
ஒரு நாள் கன இரவில் கனவில் சிவபெருமான் சொன்னார். அது நீண்ட நாட்கள் அது கனவு வந்த பிறகு என் குடும்பத்திற்குள்ள நிறைய சண்டை, என்னால் வீட்டுக்குள்ளே இருக்க முடியல, வேற வெளியே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னுடைய நண்பர்கள்ட்டெலாம் சொல்கிறேன் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்குதுன்ட்டு. அப்போ ஒரு போர்டு வச்சுட்டு வடபழனி, அமைஞ்சிக்கரை, இந்த மாதிரி சுடுகாட்டில் முக்கியமான சுடுகாட்டிலலாம், ஓட்டேரி சுடுகாட்டிலலாம் என்னுடைய போர்டை கொண்டாந்து வைக்கிறேன். போர்டை வச்சுட்ட பிறகு அதில் காண்டாக்ட் நம்பர் போடுறேன். நம்பர் போட்ட பிறகு ஒரு நண்பர் மூலியமாக இந்த மாதிரி ஒரு அஸ்தி இருக்குது சாமின்னு ஒரு ஃபோன் வந்துச்சு. அந்த முதல் டைம் போகும்போது மூணே மூணு அஸ்தியை எடுத்துகிட்டு போய் கரைச்சிட்டு வந்தேன். ஆனால் அதில் வந்து அன் அன்று தான் என்னுடைய காசி பயணமும் முதல் பயணமாக இருந்தது. நான் நல்லா இருக்க, கரும வினை தீர்க்க நான் காசிக்கு யாத்திரை செல்லவில்லை. எனக்கு இறைவன் கொடுத்த வேலையை மூன்று அஸ்திகளோடு நான் முதல் முதலில் காசிக்கு சென்று காசி விஸ்வநாதரை வணங்கிவிட்டு அந்த ஆத்மாக்களை மோட்சம் செய்து வந்தேன். அதற்கு பிறகு நாலாயிரத்தி அறுநூற்றி இருபது அஸ்திகளை இதுவரைக்கும் பண்ணியிருக்கிறேன்.
இது வரைக்கும்
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு அஸ்தி இருக்குது. அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு இந்த அஸ்திகளை புனித மோட்சம் செய்ய இருக்கிறேன்.
நான் உள்ள வரும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்துல போகாதீங்க, வேண்டாம் அப்படின்லாம் ஒரு பயமுத்துற மாதிரி சொன்னாங்க. என்னையா இப்ப இந்த அஸ்தியில என்ன இருக்கு?
இது ஆத்மாவிற்கு வேகம் ஜாஸ்தி. அவங்க வாழும் பொழுது எந்த சூழ்நிலையில வாழ்ந்தாங்க, இறக்கும்போது எந்த தருவாயில இறந்தாங்கிறது தெரியாது. அது ஆத்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். நான் ஆத்மாவு கூட பழகுறதுனால, ஆத்மாக்களோட பேசுறதுனால, அவங்களோட தேவையை தெரிஞ்சவங்கிறதுனால அவங்க என்கிட்ட வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் இப்போ அவங்களுக்கு வந்து எஜமான் மாதிரி, என்னைய கொண்ட புனிதப்படுத்த போகிறான், அவனை ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க வந்து என் கூட கொஞ்சுவாங்க, விளையாடுவாங்க, நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. சில நேரங்களில் நான் தனியாக இருக்கும் பொழுது அஸ்திகளோடு பேசிக்கிட்டு இருப்பேன், ஆத்மாக்களோடு.
என்னை சார்ந்தவர்கள் கூட என்னைய பைத்தியம் மெண்டல் கூட சாமி தனியாக பேசி சிரிச்சிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ஆனா நீங்க பேசுவீங்க ஆத்மாவோட.
ஆனால் நான் ஆத்மாக்களோட பேசுவேன்.
இப்ப மத்த சாமியார்கள் சொல்ற மாதிரி சாமியார்களும் ஆத்மாவோட பேசுவாங்களா எப்படி?
மற்றவர்கள் நிலை எனக்கு என்னென்னு தெரியாது. ஆனால் நான் ஆத்மாக்களிடம் பேசி வருகிறது வந்து நான் அதை வெளிச்சம் போட்டு காட்டணும், விளம்பரம் செய்யணுங்கிறது எனக்கு இல்லை. இது எனக்கும் அவர்களுக்கான உறவு. இதை வந்து நான் பண்ணி விளம்பரப்படுத்தணுங்கிறது சூழ்நிலை வேணாம்.
இப்ப நீங்க பல ஆத்மாவோட பேசியிருக்கிறீங்க.
ஆமாம்
ஏதாவது ஒரு ஆத்மா என்னுடைய சாவு வந்து இப்படி நடந்துச்சு,
ஆமாம், எல்லாருமே சொல்லுவாங்க என்கிட்ட, எல்லாருமே சொல்லுவாங்க, இப்படி தான் நான் ஆக்சிடென்ட் ஆகி இறந்தேன், இப்படி தான் ஒருத்தவங்களை பாதிக்கப்பட்டு இறந்தேன், ஒருத்தவங்க பழி வாங்கப்பட்டு இறந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆத்மா அவங்கள பழி வாங்க துடிக்கும்.
ஓ
ஆமாம், அதெல்லாம் வேணாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னை எடுத்துன்னு போயிட்டு இனிமே அடுத்த ஜென்மா இல்லாத ஒரு புனித மோட்சம் அடைய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான ஒரு அவங்களுக்குன்னு உற உணவுகள் இருக்குது, அவங்களுக்குன்னு அவங்கள அடக்கு அடக்குமுறைக்கான மந்திர உபதேசங்கள் இருக்குது. இப்போ இவங்க எல்லாருமே என் கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க.
கட்டுப்பாடுல இருக்காங்க.
ஆமாம்
இப்ப நான் வந்து நிறைய நாள் வாழணும்னு ஆசைப்பட்டேன், என்னை வந்து அல்ப வயசுல கொண்டு போயிட்டார் கடவுள் அப்படின்னு சில பேர் இதுவாங்கல்ல, அப்படி ஒரு ஆத்மா உங்கள்கிட்ட என்ன பேசியிருக்கு
ஆமாம். நான் ஆத்மா கிட்ட சொல்கிற விஷயமே, உன்னை படைத்த இறைவன் ரிட்டன் டிக்கெட் போட்டு தான் உன்னை அந்த பூமிக்கு அனுப்புகிறாரு. இப்போ இறந்தது நீயா நினைக்கிறது தப்பு. நீ ஆக்சிடென்ட் ஆகி தான் சாகணும்னு விதி விதிப்படி பயணம் அதுதான் நடந்திருக்கு. மற்றபடி உன்னோட சாவுக்கு யாரும் சதியில்லை, உன்னை யாரும் சாகடிக்க முடியாது. இறைவன் உன்னை இந்த பிரபஞ்சத்துக்கு அனுப்பும்போது ரிட்டன் டிக்கெட் போட்டு தான் அனுப்புகிறாரு.
ஐயா? இப்ப நீங்க சொல்ற ஒன்னு ரெண்டு ஆத்மா ஏதோ ஆக்சிடென்ட் ஆகி சாவலாம், ஹார்ட் அட்டாக் வந்து சாவலாம். ஆனா ஒரே நேரத்துல கிட்டத்தட்ட பல்கா சாவுறாங்க பத்தியில. இப்ப குறிப்பா இந்த வயநாடு சாவா இருக்கட்டும், அப்ப இந்த சாவலாம் எப்படி எடுத்துக்கிறது?
வயநாட்டு இழப்பையும் இறப்பையும் பேசும் பொழுது மனிதர்களின் அநியாயம்தான் அது. அக்கிரமத்திற்கு அதர்மத்திற்கு அதர்மம் தலை தூக்கும் போது எங்கெல்லாம் அதர்மம் தலை தூக்குகிறதோ அங்கெல்லாம் இறைவன் இயற்கையை சீட்டி அவர் வேலையை பார்த்துருவார். அதனால் ஒட்டுமொத்த பேரும்
இல்ல என்ன அதர்மம் நடக்குதுங்கிறீங்க? இப்ப வயநாடு வந்து கடவுள் தேசம்னு சொல்றாங்க. அப்படி இருக்க ஒரு தேசத்திலே உழவு பெரிய அழிவு ஏற்பட்டிருக்கு, அங்கேயே கோயில்கள் இருக்கு, ஆனா கோயில்களே மூடப்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது என்ன அங்கே அதர்மம் நடந்திருக்குங்கிறீங்க?
விதிக்கப்பட்டது, விதிப்படி பயணம். வானத்திலிருந்து புது வானத்திலிருந்து குதிச்சவனும் பிழைச்சிருக்கிறான், தடுமாறி நடந்து கீழே விழுந்தவனும் இறந்திருக்கிறான். அந்த அடிப்படையில் இந்த பூமிக்கு அனுப்புகிற ஒவ்வொரு உயிரினத்தையும் கடவுள் இந்த தேதியில் இவர் மறக்க மரணம் எழுதுவார் அப்படின்னு ரிட்டன் டிக்கெட் போட்டு தான் அனுப்புகிறார். அந்த அடிப்படையிலே இந்த உலகம் அழிய போகிறதுங்கிறது எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, விஞ்ஞானங்கள் விஞ்ஞானிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நாசா அறிவிப்பு இருக்குது. அதன் அடிப்படையிலே எங்கெல்லாம் அதர்மம் தலை தூக்கி ஆடுகிறதோ அங்கெல்லாம் ஆண்டவன் தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டுவார். அது அங்கே நடந்த தவறு தப்பு என்னங்கிறது உலகத்துக்கே தெரியும். அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. அங்கே யாரும் வந்து ஆணாகவும் இல்லை, சக்தியாகவும் இல்லை, யாரும் சிவமாகவும் இல்லை. சவமாகவும் சகதியாகவும் வாழ்ந்துக்கிட்டு யாரெல்லாம் எங்கெல்லாம் வாழ்கிறாங்களோ அங்கெல்லாம் அழிவு நடந்துக்கிட்டே இருக்கும்.
அது என்ன சகதி சவம்?
ஆமாம், ஒரு ஆணை சிவம் என்றும் பெண்ணை சக்தி என்றும் கூறுகிறார்கள். எந்த ஆண் சவம் சிவமாக இருக்கிறார்கள்? எந்த பெண்ணும் சக்தியாக இருப்பதில்லை.
இப்ப
இப்போ சக்தியாகவும் எந்த பெண்களும் இல்லை, சிவமாக எந்த ஆண்களும் இல்லை.
இல்ல, எதன் அடிப்படையில் சொல்றீங்க?
ஆமா, சிவன் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவனும் இல்லை. சாமியில இருக்கிற கொம்பை எடுத்து பாருங்க, சவம். நான் வந்து ஒருத்தனைக்கு ஒருத்தையா வாழ்ந்திருப்பேனா? யாராவது ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க. எந்த ஆம்பளையும் அப்படி இல்லை. எதுக்கோ ஒன்று ஆசைப்பட்டுட்டு அவன் சிவனாக வாழ்வது இல்லை. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. எந்த பெண்ணும் அப்படி என்ன, எந்த பெண்ணையும் குறை சொல்லுவதற்காக இல்லை. ஆனால் ஒரு காலத்துல உண்மையை சொல்ல போனா ஆட்டுக்கல் ஊருக்கு ஒரு பாசை இருக்கு, கொடக்கல். அந்த கொடக்கல் வந்து பெண், மேலே நிற்கிற குழவி ஆண்.
கொடக்கல்ல
அந்த பெண் தாங்கி நிற்கும்போது ஆண் சுத்தி வந்தால் அனைத்தும் அநாகரிகம் நாகரிகமாக இருந்தது, அனைத்தும் நல்லாவே இருந்தது. ஆனா என்னைக்கு கொடக்கல்லு கிரைண்டரனா மாறிச்சோ அன்னைக்கு இந்த பிரபஞ்சம் கெட்டு மாறி போயிடுச்சு, கெட்டு போயிடுச்சு.
தலைகீழா மாறிடுச்சோ, அதே மாதிரி இப்ப பூகமும் தலைகீழா மாறிச்சுங்கிறீங்களா?
அப்படிதான் ஆகும்.
இல்ல, இது யாரோட பிள்ளைன்னு நினைக்கிறீங்க? இயற்கையோட பிழையா இல்ல கடவுளோட பிழையா?
இல்லை, இயற்கை பிழைதான், கடவுள் தான். நான் இன்னைக்கு நீங்கள் நானும் சந்திக்கிறேன்னு சொன்னா அது விதிக்கப்பட்ட பயணம், என் விதிப்படி பயணம். நானும் நீயும் ஏதோ ஜென்மாவில் ஒன்றா பிறந்திருக்கிறோம். நீங்கள் என்னை சந்திக்கணும், நான் உங்கள்கிட்ட பேசணும். இது வரைக்கும் அஞ்சாறு வருஷமா இந்த சேவையை செய்து செஞ்சுக்கிட்டு வரேன். இது வரைக்கும் நான் வெளிப்படுத்தினதில்லை. இன்னைக்கு உங்கள் மூலியமா உங்களை இன்னைக்கு இந்த நேரத்தில் நம்ம பேசணும், பகிர்ந்துக்கணும், இதை உங்கள் மூலியமா நான் வெளில கொண்டு வரணுங்கிறது விதிக்கப்பட்ட விதி, விதிப்படி தான் பயணம்.
இல்ல இப்ப அந்த சுனாமி இது மாதிரி பேரழிவு வருது, இதெல்லாம் எப்படியா? இப்ப இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்ப வயநாட்டுல ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் இது மாதிரி சம்பவம் நடக்குதுன்னா நீங்க சொல்ற மாதிரி அங்க வந்து மனித மீறல் ஏற்பட்டிருக்குன்னு சொல்றீங்க. ஆனா அந்த சுனாமி ஒட்டுமொத்த இதையும் அழிக்குது இல்ல, அப்படிங்கும்போது அங்கேயே அந்த மனித மீறல் நடந்திருக்குங்கிறீங்களா? எப்படி அதை எப்படி எடுத்துக்கிறது?
பிரபஞ்ச சக்திக்கு ஒரு அழிவு இருக்கு, ஒரு ஆக்கம், ஒரு உருவாக்கம் இருக்கு, ஒரு அழிவு ஒன்று இருக்கு. அந்த அதன் அடிப்படையிலே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாம வந்து கடற்கரையை பக்கத்தில் அருகாமையில் வாழ்றதுனால வசதி வாய்ப்புக்காக அங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டிக்கிறோம், அங்கே ஒரு பங்களா கட்டிக்கிறோம், நான் இங்கேருந்து உட்காந்துக்கிட்டே கடலை பார்க்கணும்னு நினைக்கிறோம். அதனால் அது அந்த கடல் சீற்றம் வந்து நமக்கு சுனாமியாக தெரிய வருது. ஒரு காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட கடல் இருந்தது, மக்கள் தொகை கம்மியாக இருந்தாங்க. அப்போ பொங்கி வந்தது நமக்கு தெரியாமல் இருந்தது. கடல் அருகிலேயே நம்ம வா வாழ்க்கை நடத்துகிறோம், வியாபாரம் நடத்துகிறோம், இயற்கை ரசிக்கணும்னு நினைக்கிறதுனால அது அதோடைய வேகம், அதோடைய அளவு ஜாஸ்தி ஆகிட்டு தான் இருக்கும்.
இயற்கையை ரசிக்கிறோம்னு சொல்லிட்டு
அதை நீங்கள் அழிவுன்னு நினைக்க முடியாது. அது இயற்கை அதோடைய வேலையை அதை பார்த்துக்கிட்டு இருக்கு. மனிதன் போய் சிக்கிக் கொள்ளுகிறான், அவ்வளவுதான்.
நீங்க பல ஆத்மாக்களோட பேசும்போது இயற்கை அழிவு இது மாதிரி ஒரு அழிவு வரப்போகுது அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா?
இல்லை, நான் அவங்களுடைய தேவைகள், அவங்களுடைய அவங்க பேசுறதெல்லாம் கேட்டால் நான் மனுஷனாக நடமாட முடியாது. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு மணி நேரம் செல்லக்கூடிய ஒரு ட்ரெயின், நாற்பது மணி நேரம் செல்லக்கூடிய ஒரு ட்ரெயின். சில நேரங்களில் நான் அஸ்தியை கொண்டு போகும்போது நாற்பத்தெட்டு மணி நேரம், ஐம்பது மணி நேரம்லாம் ஆகியிருக்கு. அது காரணம் வந்து இந்த அஸ்தி தான் அப்படிங்கிறது தெரியும், இந்த ஆத்மாக்கள் தாங்கிறது எனக்கு தெரியும். போன முறை போகும்பொழுது இருபத்தேழு அஸ்தியை எடுத்துக்கிட்டு டிக்கெட் போட காசு கொடுத்தாச்சு.
டிக்கெட் போட்டு எப்போதும் போட்டு தர்றவர் ஃபோனை எடுக்கலை, வேறு வழியே இல்லை. இவங்களை திருப்பி ரிட்டன் நாங்கள் எடுத்துகிட்டு வர முடியாது, வேறு வழியே இல்லாமல், ஆமாம் கொண்டு வர முடியாது, வேறு வழியே இல்லாமல் அந்த டிக்கெட் கன்ஃபார்ம் இல்லாமல் போவாங்களே ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டை, அதில் எடுத்துகிட்டு போகிறேன்.
ஓ, போனால் அப்படியே கொண்டு போயிடணும், ரிட்டர்ன் கொண்டு வரக்கூடாது.
அதில் எடுத்துகிட்டு போகும்போது அங்கே வெத்தலை எடுக்கிற மாதிரி கூட்டங்கள் இருக்குது. ஆனால் இந்த அஸ்திகளை வைக்கிறதுக்கான இடம் மட்டும் கிடைச்சிருச்சு. கடைசி வரைக்கும் அந்த இடத்த யாருமே வந்து ஆக்குபைட் பண்ணல. இந்த இருக்கிற இடத்த விட்டு மற்ற கம்பார்ட்மெண்ட் அடுத்த அடுத்த ரூம்லாம் வந்து உங்களுக்கு டைட்டாக இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் நாங்கள் போய் உட்காந்த ரூமில் எங்களுக்கு அந்த மாதிரி டிஸ்டர்பே இல்லை. ஆனால் டிக்கெட் கிடைக்காம வச்சதும் ஒரு சோதனை, டிக்கெட் போட்டு தர வர ஃபோன் சொல்ல வச்சதும் இவங்களோட சோதனை. அதுக்கு பிறகு நான் போய் ஆகணும், போய் ஏறி உட்காந்த பிறகு என்ன இப்படி தான் போய் கணிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஆத்மாவோட வேகம் ஜாஸ்தி. அவங்க இது படி தான் நடக்கும். அவங்க அவங்களுடைய ஆசைகள் அவங்களுடைய புலம்பல்களும் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் அது அதை நம்ம பேசணும்னா நல்லாவும் இருக்காது.
இல்லை, இப்போ ஒரு ஆள் அப்போ அல்பாயுசில் போயிட்டாங்க அப்படின்னா அந்த ஆத்மா உங்கள்கிட்ட பேசும்போது என்ன சொல்லியிருப்பாங்க?
ம் அந்த ஆத்மாவுக்கான அறிவுரைகளை சொல்லிட்டு அவங்கள மோசம் செய்கிறது தான் அதில் சரியான வேலை. அப்படியே விட்டுட்டோம்னா அவங்க சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இந்த பேய் பிடிச்சது பிசாசு பிடிச்சதுன்னுவாங்க. அப்புறம் சாமியாருங்க உங்களுக்கு பேய் பிடிச்சதுன்னு சொல்லிட்டு அதை வச்சு காசாக்குறதுலாம் நிறைய சம்பவங்கள், பேய் ஓட்டுறேன் பிசாசு ஓட்டுறலாம் இருக்காங்க.
இந்த பேய் பிடிக்கலாம் உண்மை தானையா?
அதெல்லாம் உண்மைதான். அந்த ஆத்மா வந்து நீங்கள் கிராஸ் பண்ணும்போது அவங்க இருக்கிற இடத்துக்கு நீங்கள் அந்த நேரத்தில் கிராஸ் ஆகும்போது உங்க மேலே ஏறிக்க போகிறாங்க. அது எல்லாமே உண்மைதான்.
அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இடம் கிராஸ் பண்றோம் அப்படிங்கும்போது எல்லாருக்கும் பேய் பிடிக்குமா?
மனிதர்கள் இறக்காத இடமே இல்லைல்ல. ஒருவேளை அவருக்கு வந்து கடவுள் விதி பிரகாரம் இந்த நாள் இந்த நேரம் இந்த வண்டியில் அடித்து சாகணும்னு விதிக்கப்பட்டிருந்து செத்துருந்தான்னா அந்த ஆத்மா மோட்சமாயிடும், போயிடும். ஒருவேளை அது இல்லாமல் மீறி அன்எக்ஸ்பெக்டடாக நடந்த சம்பவம் அந்த ஆத்மா அங்கே தான் சுற்றிட்டு இருக்கும். இன்னைக்கு யாரும் வந்து ஆத்ம மோட்சம் செய்யறதே இல்லை. இன்னைக்கு காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்ம மோட்சம்னா ஒரு இறந்த மனிதனை அடக்கம் செய்துவிட்டு தகனம் செய்துவிட்டோ அடக்கம் செய்துவிட்டோ அவங்கள் சாதி சம்பிரதாய முறைப்படி அந்த ஆத்மாவிற்கான பதினாறு நாள் சடங்குகளை செய்து முன்னோர்கள் காலத்தில் பம்பை உடுக்க வச்சு பூவாடக்காரின்னு ஒன்று அழைச்சி அந்த ஆத்மாவை கூட்டு வந்து வீட்டில் வச்சுப்பாங்க.
இல்லை, ஆத்ம மோச்சனம் என்னையா புரியல.
அந்த ஆத்மா என்னன்னா அவங்கள காப்பாற்றும். இந்த ஆத்மாவை பேரை சொல்லி யாரும் சொல்லக்கூடாது, நாளைக்கு அவன் செத்தான் இவன் பிடிச்சிக்கிட்டான், இவன் செத்தா அவன் பிடிச்சிக்கிட்டா அப்படின்னு யாரும் கிராமத்தில் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக முன்னோர்கள் இறந்து போனவங்க ஆத்மாவை கூப்பிட்டு ஏன் இறந்த, எப்படி இறந்த, நீ சரி இன்னும் நாலு வருஷம் நீ உயிரோட இருக்கிறேன்னு சொன்னால் இங்கே வந்து இருன்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் இருக்கிறவங்க மேலே யாருக்கு அவங்கள பிடிக்குமோ அந்த ஆத்மாவை அவங்க மேலே இறக்கிப்பாங்க.
ஓ,
ஆத்மாவை சாமியாக பார்த்த இந்த மண்
இப்போ நம்ம மூதாதையர்கள் நம்ம தெய்வம் தான் பார்க்குறோம்.
பார்த்தாங்க. ஆமாம், அப்படி இருந்த மண்.
ஓ, அப்படிதான் தெய்வம் வந்துச்சா?
ஆனால் இன்னைக்கு நடமாடும் சுடுகாடு என்னைக்கு வந்துச்சோ நீ வீட்டுக்கே வருது வண்டி. அவனை பொறுத்த வரைக்கும் எரிக்கிறான் ஒரு சொம்பு சாம்பல் அப்படிங்கிற நிலைமையாயிடுச்சு. ஆனால் அப்பா இறந்தாரு, ஏன் இறந்தாரு, என்ன திதியில இறந்தாரு, எந்த நேரத்தில் இறந்தாரு, இதில் இது செஞ்சால் நல்லா இருக்கும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், அப்பாவோட ஆத்மா மோட்சம் அடையும், அம்மாவோட ஆத்மா மோட்சம் அடையும்னு நினைக்கிறதுக்கு இன்னைக்கு நேரம் இல்லை.
அதே மனிதர்கள் தான், அதே சிந்தனை தான். ஆனால் நேரம் இல்லாத காரணம். ரெண்டாவது, அவர்களுக்கு பெரியோர்கள் சொல்லிக் கொடுக்காத முறை, வாழ்க்கை முறையை என் பிள்ளைக்கு நான் சொல்லிக் கொடுத்தாதான் அவன் பிள்ளைக்கு அவன் சொல்லிக் கொடுப்பான். இந்து மதம் என்பது மதத்தை மதம் என்பது ஒரு சமய வழிபாடு என்பது ஒரு தனி மனிதன் ஒழுக்கத்தோடு வாழ்றதுக்காக சொல்லி கொடுத்தது தான். அதை இன்னைக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆட்களே இல்லை. அந்த தனி மனித ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கணும்னா நீ காசு வேணுங்கிறான். இந்த போதைக்கணும்னா ஆன்லைன் கிளாஸுங்கிறான், ஆயிரம் ரூபா கட்டுங்கிறான். அதனால அதை கேத்துக்க ஆளுமே ஆட்கள் இல்லை இன்னைக்கு. ஏற்றுக்கிற அளவுக்கு இன்னைக்கு மனநிலை இல்லை.
கண்டிப்பாய்யா, உங்க பணி சிறக்க வாழ்த்துக்கள். மிக்க நன்றியா.
வாழ்க சிவாய நமக.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.